Friends, welcome to ART commentary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது classroom of the elite season 1ல் episode 6 தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட்லாம் பார்த்துட்டு இந்த எபிசோட் வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். சரி வாங்க, இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக எபிசோடுக்குள்ளே போகலாம். Classroom of the elite season 1 episode 6 காமிக்கிறாங்க. நம்ம ஊரில் இப்படி இன்ஸ்டாகிராமு, ஷார்ட்ஸு இதிலலாம் பொண்ணுங்க ஃபேமஸாக இருப்பாங்க. அது மட்டும் தான் அவளும் அந்த இதில் ஒரு ஃபேமஸான செலிப்ரிட்டியாக இருக்கா. அதுக்கு அவளுக்கு கமெண்ட்ஸ் வரும்போது அதில் நிறைய கமெண்ட்ஸ் அவளை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சில கமெண்ட்ஸ்லாம் அவளை கொஞ்சம் தப்பாக பேசுகிற மாதிரி இருக்குது. அதை நினச்சி அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுறா. இப்போ அடுத்த நாள் காமிக்கிறாங்க. அவளோட லாக்கரில் போய் பார்த்தா அதில் நிறைய லெட்ரு இருக்குது. அதில் ஒரு லெட்டர் எடுத்து அவள் பார்த்தா அவளுக்கே தெரியாமல் அவளை ஃபாலோ பண்ணி யாரோ ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. அதை நினச்சி அவள் ரொம்பவே பயந்துக்கிட்டு அழுகுறா. நெக்ஸ்ட்டாக நம்ம ஹீரோவும் ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. அந்த சண்டை நடந்த இடத்துல தான் இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினே சொல்கிற சாக்கரா நமக்கு எவிடன்ஸாக வந்தாலும் அந்த எவிடன்ஸ் பத்தாதுன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவோ, ஆமாம் இந்த இடத்துல சிசிடிவி கேமராவே இல்லை, இந்த ஸ்கூலில் எல்லா இடத்துலையும் இருக்குது, இந்த இடத்துல இல்லை, அதனால தான் நமக்கு பிரச்சனைன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் ஆமாம் இந்த இடத்துல சிசிடிவி கேமராவே இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது அவள் திடீர்னு ஷாக் ஆகுறா. என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு அப்படின்னு அவள் சொல்கிறா. ரூமில் தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து சாக்கராவும் இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ வந்து குட் மார்னிங்னா அதுக்கு அவ்வளோ குட் மார்னிங் அவள் சொல்கிறா. அவள் கொஞ்சம் நடுங்கிட்டு இருக்கோம். நம்ம ஹீரோ கேட்குறான், ஒன்றும் கவலைப்படாத, இன்றைக்கான விசாரணைக்கெலாம் உன்னை கூப்பிட மாட்டோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஓ அப்படியா சொல்லிட்டு அவள் கொஞ்சம் சந்தோஷமாகறா. அதுக்கப்புறம் அவள் கொஞ்சம் தயங்கிட்டு இருக்கவும், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா என்கிட்ட சொல்லு, நான் உனக்காக அங்கே வந்து நிற்கிறேன் நம்ம ஹீரோ சொல்கிறான். நான் மட்டும் இல்லை, குஷைடாக உரகிட்ட உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, ஸோ அவங்களும் வருவாங்க சொல்லும்போது அவள் கொஞ்சம் சந்தோஷமாகறா. அப்போ வந்து ஹீரோகிட்ட வந்து ஒன்று சொல்ல வரும்போது நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின்ட்ட இருந்து மெசேஜ் வருது. நம்ம ஹீரோவும் பார்த்துட்டு, நீ ஏதோ சொல்ல வரேன்னு புரியுது, ஆனால் நான் இப்போ போய் ஆகணும், எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, ஸோ நீங்கள் பேசுறது கேட்குறேன்னு கொஞ்சம் சோகப்படாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போகிறான். சரி நான் அவளும் சொல்கிறா. அதான் காமிக்கிறாங்க. அந்த சண்டை போட 3 பசங்களும் வந்துட்டு இருக்கானுங்க. உரகிட்ட எதுக்கு நம்மளை வர சொல்லியிருப்பா, ஒரு வேளை எடிட்டிங்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களாம் காமெடியாக பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்போ நம்ம ஹீரோவை பார்த்துட்டு நீ ஏன்டா இங்கே இருக்கேன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், நான் தான் உரகிட்ட சொல்லி உங்களை இப்படி மெசேஜ் பண்ணி வர வச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, போன தடவை சூடு எங்களை கூப்பிட்டா இந்த தடவை நீயா, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க கிளம்பும்போது நம்ம ஹீரோனி குறுக்கால வந்துட்டு நானும் வந்து அப்படி கிளம்ப மாட்டேன், நல்லா சுற்றி முற்றி பாருங்கன்னு சொல்லும்போது அவனுங்க சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல கேமரா இருக்குது. அப்போ நம்ம ஹீரோனியே சொல்கிறேன், இந்த இடத்துல சயின்ஸ் லேப் இருக்குங்கிறதுனால கெமிக்கல்ஸ்லாம் கொண்டு போவாங்க, அதனால இந்த இடத்துல கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது, அப்போனா எங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சிருக்குமே, அப்புறம் எதுக்கு இந்த விசாரணை வைக்கிறாங்கன்னு கேட்கும்போது, நல்லா அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் சொன்னதை யோசிச்சு பாருங்கள், அவர் வந்து என்ன சொன்னார், உங்களுக்கு ஒரு நாள் டைம் தரேன், அதுக்குள்ளே உண்மையை ஒத்துக்கணும்னு சொன்னார், அவங்க வந்து உங்களெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் உண்மையாக இருக்காங்களா இல்லையான்னு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது, ஓ அப்படின்னா எங்களை இந்த ஸ்கூலை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் கேட்குறான். அப்படின்னு அதுக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் ஏன் வாபஸ் வாங்கணும்னு கேட்கும்போது, ஏன்னா சூடோ மேலேயும் தப்பு இருக்குது, ஏன்னா அவங்களும் உங்களை பதிலுக்கு அடிச்சிருக்கான், ஸோ அதனால் இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம 2 பேர்த்துக்கும் பிரச்சனை இல்லாமல் போயிடும்னு சொல்லும் அது சரி நாங்கள் எங்கள் பாஸ் கிட்டே கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோனியை ஃபோனை பிடுங்குறா. அப்போ அவனும் அந்த ஹீரோனி சட்டையை பிடிச்சி அடிக்கலாம்னு போகும்போது முடிஞ்சால் அடிச்சுக்க அப்படின்னு நம்ம ஹீரோனி சொல்கிறா. அந்த இடத்துல கேமரா இருக்கிறத பார்த்துட்டு அவனுங்க அமைதியாக போயிட்டு சரி நாங்கள் கேஸை வாபஸ் வாங்கிறோம் அப்படிங்கிறானுங்க.
சாக்குரா தான் காமிக்கிறாங்க. சாக்குரா வேகமாக போயிட்டுருக்கா. என்னை யாரோ ஃபாலோ பண்ணுற மாட்டமே இருக்குது, எனக்கு யாராச்சும் இப்போ உதவி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ அங்கிட்டேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ வந்து அந்த ஈச்சன சைட்டை பேசிகிட்டு இருக்கா. அந்த ஈச்சன சைடு கேட்குறா, ஓ இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சான்னு கேட்கும்போது ஆமாம் இது எல்லாமே ஓரக்கிட்ட ஒரு பிளான் தான் நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபோன் வருது. இப்போ யாருன்னு பார்த்தா சாக்குரா தான். சாக்குரா அட்டன் பண்ண உடனே சாக்குரா சொல்கிறா, ஐநகுஜி என்னை காப்பாற்று ஆ அப்படின்னு சொல்லிட்டு கட் ஆயிடுச்சு ஃபோனு. ஹீரோவோ திரும்ப ஃபோன் பண்ணுறான். அப்போ பார்த்தா சாக்குரா அந்த கடைக்காரனை பிடிச்சி வச்சுக்கிட்டு, ஏன் உன்னை ஏன் எனக்கு பிடிக்கல, ஏன்னா நான் உன்னோட எவ்வளோ பெரிய ஃபேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ சொன்னதை சாக்குரா நினச்சி பார்க்குறா. நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக நான் நீ பிரச்சனைனா நான் வருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு ஃபோன் எடுக்கலான்னு போகும்போது அவனும் நம்ம சாக்குரா பிடிச்சி வச்சுக்கிட்டு, உனக்கு ஏன் என்னை பிடிக்காது, என்னை ஏன் உன் எதிரியை பார்க்குற மாட்டே பார்க்குற, ஏன் நான் உன்னோட எவ்வளோ பெரிய ஃபேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட கொஞ்சம் தப்பாக நடந்துக்கலாம்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்து ஃபோட்டோ எடுத்து நாளைக்கு ஹெட்லைன் நியூஸே இதுதான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும்போது அவன் வந்துட்டு நம்ம ஹீரோகிட்ட வந்து கொஞ்சம் கோவமாக பார்க்குறான். அப்போ அவன் நம்ம ஹீரோ சொல்கிறான், நான் சொல்லணுன்னா கூட அந்த கேமராவில் எல்லாம் ரெக்கார்ட் ஆகிருக்கும், ப்ரெஸ்காரங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க, அவன் குடும்பத்தையும் நடு ரோட்டுக்கு இழுத்து விட்ருவான் நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ அவனும் பயந்துட்டு ஓடலான்னு பார்க்கும்போது ஈச்சனசியை போலீஸை கூப்பிட்டு வந்து பிடிச்சிட்றான். அப்போ அவன் அந்த கடைக்காரன் சொல்கிறான், நான் அவனோட பெரிய ஃபேன், அவட்டே கேட்டு பாருங்கள், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது சாக்குராவை சொல்கிறான், நீ எல்லாம் ஃபேனு கிடையாது, நீ ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லி அவன் திட்டும்போது, இல்லை நீ என்னை ஏமாத்திட்ட ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்திக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஈச்சனசேவோ தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு ஆகணும், இவனை இழுத்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லும்போது அவனும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம ஈச்சனசேவோ சரிப்பா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவள் போகிறா. அப்போ நம்ம ஹீரோவோ சாகுராட்ட சொல்கிறான், இனிமேல் நீ எது சொன்னாலும் நான் முழுசாகவே கேட்டுட்டு அதுக்கப்புறம் போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அவளோ பார்த்துட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிட்டு அவளோ சொல்கிறா, உன்னோட கண்ணு மற்றவங்க கண்ணு மாட்டம் இல்லை எனக்கு கொஞ்சம் சொல்லும்போது, என்ன நீ சொல்கிறது புரியல, நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சாலும் தெரியாத மட்டும் நடிக்கிறான். வந்து கட் பண்ணால் நம்ம ஹீரோயின் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் ரூஃப் டாப்பில் இருந்துக்கிட்டு கேட்குறான், என்னதுக்கு வர சொன்னீங்கன்னு கேட்கும்போது நம்ம டீச்சர் சொல்கிறாங்க, நீ எப்படி அதை பண்ணேன்னு கேட்கும்போது எதை அப்படின்னு கேட்குறாங்க நம்ம ஹீரோயினி. அதுக்கு நம்ம டீச்சர் சொல்கிறாங்க, எப்படி கிளாஸையே வாபஸ் அங்கே வச்ச அப்படின்னு கேட்கும்போது அது முடிஞ்சால் நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க நம்ம ஹீரோயினி சொல்கிறா. அப்போ அந்த டீச்சரோ, நீ கிளாஸ் ஏ போகணும் தானே ஆசைப்பட்ற, அப்போனா நம்ம கிளாஸில் இருக்க அயனகோச்சியை பற்றி நீ முழுசாக தெரிஞ்சுக்கணும், அப்படின்னா மட்டும்தான் உன்னால் கிளாஸ் ஏக்கு போக முடியும்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின் கொஞ்சம் ஷாக் ஆகிறா. அப்போ அங்கிட்டேருந்து கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவை நடந்து வந்துட்டு இருக்கும்போது சூடாக வந்துட்டு, ஏ உனக்கு தெரியுமா அந்த கிளாஸையும் வந்து அந்த பிரச்சனைக்கானது வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ தெரியாத மட்டும் ஓ அப்படியான்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் நம்ம ஹீரோகிட்ட அந்த சூடை சொல்கிறான், எல்லாத்துக்கும் காரணம் ஓரகிட்டாக தான் இருக்கும், ஏன்னா அவன் ரொம்ப புத்திசாலின்னு சொல்லும்போது ஓ அப்படியா நம்ம ஹீரோ சொல்கிறான். வந்து அங்கிட்டிருந்து அப்படியே திரும்ப அந்த கான்வர்சேஷன் தான் காமிக்கிறாங்க. நம்ம டீச்சர் சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின்ட்ட, எதுக்கு அந்த அயனகோஜி உங்களுக்கு அவன் திறமையில மறைச்சிட்டு உதவி பண்ணுறான்னு தெரியுமா, ஏன்னா கிளாஸ் ஜியில் இருக்கவங்க எல்லாருமே மோசமானவங்க, ஆனால் அவங்க எல்லாரை விட மோசமானவன் அந்த அயனகோஜி தான் நம்ம ஹீரோயின்ட்ட நம்ம டீச்சர் சொல்கிறாங்க. அப்படியே அங்கிட்டேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. எதிர்த்தாப்புல ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடெண்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கான். சொல்ல ஆரம்பிக்கிறான், அந்த கிளாஸ் சி வந்து அந்த கேஸ் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்லும்போது ஓ அப்படியா, யார் எப்படி முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல நம்ம ஹீரோ சொல்லும்போது ஆமாம் நம்ம ஹீரோட்ட அவன் அந்த பிரசிடெண்ட்டு கேட்குறான், நீ வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சிலில் செக்ரட்டரி போஸ்ட்டு வெட்டியாக தான் கிடக்காங்க, நீ வர்றியா, நீ வந்து சேர்ந்துக்கிறியான்னு கேட்கும்போது கூட இருக்க அசிஸ்டண்ட்டாக கேட்குறா, எது இவனுக்கு அப்படி தரப்போகிறீங்கன்னு கேட்கும்போது ஆமாம் தந்தா இப்போ என்ன பிரச்சனை நம்ம பிரசிடெண்ட்டு கேட்குறான்.
அப்போ அவனும் நம்ம ஹீரோவை சொல்ல ஆரம்பிக்கிறான், இல்லை எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை, ஏன்னா வந்து செக்ரட்டரியாக இருந்தால் நிறைய ஒர்க் வேலையை செய்யணும், ஸோ அது எனக்கு பிடிக்காது, ஏன்னா எனக்கு எனர்ஜி வேஸ்ட் ஆகுது பிடிக்காது நம்ம ஹீரோ சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். அப்போ அதை நம்ம பின்னாடி இருந்து நம்ம ஹீரோயினி கேட்டுடுறா. கிட்டேருந்து கட் பண்ணால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த கிளாஸ் சியோட லீடரும் அதுக்கு வந்து கேட்குறான், யார் கம்ப்ளைண்ட்டை விட்ரா பண்ணதுன்னு கேட்கும்போது நாங்கள் 3 பேர் தான் அப்படின்னு அந்த அடிவான 3 பேர் சொல்கிறாங்க. அப்போ அவனுக்கு சைடில் இருக்க தடிமாட்டு பையில போட்டு அவனுக்கு அடி அடின்னு அடிக்கிறான். அடிச்சுட்டு இந்த ஸ்கூலை விட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வெளியே போனான் அப்படின்னா இந்த ஸ்கூல் எப்படி இப்போ ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், சரி இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த லீட்ரு கேட்குறான். அவனுங்களும் சொல்கிறானுங்க. அப்படியே அங்கிட்டிருந்து அந்த கிளாஸ் ஏவோட லீட்ரு மாட்டம் இருக்கிற பொண்ணு வந்துக்கிட்டு இருக்கவும் அந்த கிளாஸ் சி நீ கிளாஸ் சியை சேர்ந்த தானா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. அதுக்கு அவனும் நீ தான் இந்த இடத்துக்கு குயினோட நினச்சிட்டு இருக்கல, வேணா பாரு அந்த கிளாஸ் டி அப்புறம் கிளாஸ் பி கடைசியாக அவனோட கிளாஸ் ஏவை தோக்கடிச்சு இங்கே நான் தான் கிங்குன்னு ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லும்போது அவ்வளோ சிரிச்சுக்கிட்டு முடிஞ்சதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவள் விசாட்டு போகிறா. இப்போ அங்கிட்டிருந்து கட் பண்ணிட்டு வந்து நம்ம ஹீரோயினி கேட்குறா, எனக்கு கொஞ்சம் நீ என்ன மைண்ட் மேனிபுலேஷன் பண்ணதான் கேட்கும்போது நம்ம ஹீரோவை சொல்கிறான், நீ என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு அவ்வளோ நீ தான் கேமரா பற்றி பேசுனா என்னை கேமரா பற்றி யோசிக்க வச்ச, உண்மையை சொல்லி எதுக்காக இதெல்லாம் பண்ணுறேன்னு கேட்கும்போது ஒரு ஃப்ரெண்டுக்காக ஹெல்ப் பண்ணக்கூடாதான் நம்ம ஹீரோ சொல்லிட்டு போகிறான். அப்போ நம்ம ஹீரோயினை கையை பிடிச்சி இழுத்துட்டு இல்லை நீ உன் ஃப்ரெண்ட்ஸை பற்றி கேர் பண்ணிக்க மாட்டே, எதுக்காக இதெல்லாம் பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. நீ யாருன்னு நம்ம ஹீரோயின் கேட்கும்போது நம்ம ஹீரோவோ இல்லை நான் ஒரு ஈஸியான சிம்பிள் லைஃப் தான் ஹாப்பியான லைஃப் தான் வாழணும்னு ஆசைப்பட்றேன் நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்படியே அங்கிட்டிருந்து ஃப்ளாஷ்பேக் போகுது. அப்போ நம்ம ஹீரோ சின்ன பையனாக இருக்கிறத காமிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ மட்டுமே நிறைய பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு அதிகமான வெளிச்சம் இருக்கிற இதில் வச்சுட்டு அதை நம்ம ஹீரோ பக்கத்தில் இருக்கிற சின்ன பையன் வந்து முடியலன்னு சொல்லிட்டு விழுந்துடுறான். நம்ம ஹீரோ அதை பார்த்துட்ருக்கான். அப்படியே அங்கிட்டிருந்து ப்ரெசென்ட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோவை சொல்கிறான், நான் உனக்கு கிளாஸ் ஏக்கு போகிறதுக்கு உதவி பண்ணுவேன், ஆனால் அதுக்குன்னு என் பர்சனல் லைஃப்பில் நீ இன்டர்ஃபியர் ஆகணும்னு நினைக்காத நம்ம ஹீரோ டெரராக சொல்கிறான். இப்படியே இந்த எபிசோடுக்கு முடிக்கிறாங்க. ஏன் நம்ம ஹீரோக்கு அப்படி என்ன தான் ஆச்சு சின்ன வயசில், எதுக்காக இப்படி டெரராக பேசுகிறான், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த எபிசோடை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி ஓகே பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.